வணக்கம், இது நோ டாபிக், நான் உங்கள் சேகு. இன்றைய தினமும் நோ டாபிக்கினூடாக சில விடயங்களை வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இது வந்து இலங்கை சார்ந்த விடயம் அல்ல, சர்வதேசம் சார்ந்த, வெளிநாடுகள் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இஸ்ரேல் வந்து கட்டார் மீது தாக்குதல் நடத்தி இருந்தது. கிட்டத்தட்ட இதில் வந்து ஐவர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கட்டார் இந்த விடயத்திலே ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்படவில்லை, பாதுகாப்பு படையை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருந்தது. எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் வந்து ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கடந்த நாட்களில் இது தொடர்பில் தொடர்ச்சியாக வந்து பேசப்பட்டு வந்தது. இஸ்ரேல் ஏற்கனவே ஹமாஸின் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறி பலஸ்தீன் நாட்டில் வந்து பல இடங்களில் தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரத்திற்கும் அதிகமானவர்கள், கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் அதிகமான பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள் மீது இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது, பாடசாலைகள் மீது இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படுது. இப்படியான ஒரு மிலேச்சத்தனமான செயலை வந்து இஸ்ரேல் கடுமையாக இறங்கி செய்து கொண்டு வருது. இதை சர்வதேச நாடுகளும் எவ்வளவுதான் கங் கண்டித்திருந்தாலும் அமெரிக்கா இந்த விடயத்தில் உதவி செய்து அப்படின்ற குற்றச்சாட்டுக்கள் பரவலாக பல இடங்கள்ல இருந்து வருது. இந்த இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் விவகாரத்தில் வந்து பலர் தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறாங்க. கட்டார் மீதான இந்த தாக்குதல், அதாவது இஸ்ரேல் இது எட்டாவது, நான் நினைக்கிறேன் எட்டு அல்லது ஒன்பதாவது முஸ்லீம் முஸ்லீம் நாடின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. கட்டார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கிட்டத்தட்ட ஒன்பதாவது முஸ்லீம் நாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எவ்வாறு இருப்பினும் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் தொடர்பில் வந்து பல கண்டனங்கள், பல எதிர்ப்புகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதலை கண்டித்து கட்டார் என்ன செய்ய போகிறது? திரும்ப தாக்குதல் நடத்த போகுதா, பதில் தாக்குதல் நடத்த போகுதா, இல்லை இந்த தாக்குதல் விவகாரத்தில் வேறு ஏதும் முடிவுகள் எடுக்க போகுதா? காரணம், கட்டாரில் தான் அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்கிறது, இராணுவ பேஸ் அங்கே தான் இருக்குது. எனவே இங்கே தாக்குதல் நடத்துறது அமெரிக்காவுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அமெரிக்காவிடம் உத்தரவு பெறாமல் அல்லது அமெரிக்காவுக்கு அறிவிக்காமல் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறதா என்கின்ற கேள்வி பரவ பரவலாக பல இடங்களில் வந்து பேசப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து பேர் ஹமாஸின் இயக்கத்தினுடைய ஐந்து தலைவர்களும் மேலும் ஒருவரும் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைக்கு நடவடிக்கை முன்னரே அமெரிக்காவுக்கு தெரிந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனை அமெரிக்கா கட்டாருக்கு தெரிவிக்கவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டும் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் இப்போது இந்த விடயத்திற்கு பதிலடி கொடுக்கிறதுக்காக கத்தார் வந்து தன்னுடைய தோஹா தலைநகரில் வந்து அரபு லீக் மாநாட்டை அவசரமாக கூட்டியிருந்தது. இங்கு என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் என்கின்ற தன்னை சார்ந்த கிட்டத்தட்ட ஐம்பத்து ஏழு அரபு நாடுகளை வந்து ஒன்று கூட்டியிருக்கிறது கத்தார். இந்த அரபு லீக் மாநாட்டில் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகுது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது என்கின்ற ஒரு முடிவை எடுப்பதற்காக கூட்டியிருந்தது. குறிப்பாக மாநாட்டில் வந்து ஆசிய நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அதே போல் இருபத்தேழு ஆப்பிரிக்க நாடுகள் அடங்கலாக மொத்தம் ஐம்பத்தேழு நாடுகள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள், அதே போன்று ஆப்பிரிக்க இருபத்தேழு முஸ்லிம் நாடுகள், அதே போன்று பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து ஐம்பத்தேழு நாடுகள் வந்து இவ்வாறு ஒன்றிணைந்து இந்த மாநாட்டில் வந்து பேசப்பட்டிருக்கிற விடயங்கள் தொடர்பில் வெளியாகி இருக்கிற சின்ன சின்ன தகவல்கள் கூட வெளியாகி இருக்கிறது. மாநாட்டை வந்து தொடங்கி வைத்தார் கத்தாரினுடைய அமீர் ஷேக் தமீம் பின் அஹ்மத் அலி தொடங்கி வச்சிருந்தார். காசாவில் உள்ள பணைய கைதிகள் நிலை குறித்து வந்து இஸ்ரேலை வந்து இந்த விவகாரங்கள் பேசு பொருளாக மாறி இருக்கிற நேரம் தோஹாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது மிகவும் கண்டனத்திற்குரியது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இஸ்ரேல் இவ்வாறான தாக்குதல், சமாதான பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது இவ்வாறான தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருந்தார். அதே போல இது செய்ய முடியாத ஒரு ஏற்க முடியாத ஒரு செயல் அப்படின்னு சொல்ல இருக்கிறது. எனவே ஈரான், அஜர்பைஜான், துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளினுடைய தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. அதே போல இஸ்ரேலினுடைய இந்த அத்துமீறிய தாக்கல் வந்து தாக்குதல் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாக சொல்லப்படுகிறது. அதே போல இங்கே பேசப்பட்ட விடயங்கள் சில கசிவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த நேட்டோ அமைப்பை போன்று அரபு நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பை உருவாக்கணும், ஒரு பாதுகாப்பு பிரிவை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது எகிப்து முன்மொழிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைமைத்துவம் இந்த அரபு லீக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து சுழற்சி முறையில் அங்கம் வகிக்கலாம் அல்லது சுழற்சி முறையில் அதனுடைய தலைமைத்துவத்தை வழங்கலாம் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே அதனுடைய முதல் தலைமைத்துவத்தை எகிப்துக்கு வழங்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் சொல்லப்படுகிறது. இந்த அரபு லீக்கினுடைய இந்த முஸ்லிம் நாடுகளினுடைய நேற்றோ போன்ற அமைப்பு இதற்கு முதல்லையும் பேசு பொருளாக மாறியிருந்தது. ஏற்கனவே பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இது போன்ற நடவடிக்கைகள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. குறிப்பாக இந்த பாகிஸ்தான் நாட்டினுடைய ஒரு இராணுவத்தினுடைய உயர் அதிகாரி ஒருவர் இந்த படைக்கு வந்து தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார்னு கூட சில செய்திகளில் நான் பார்த்திருந்தேன். எனவே இது போன்ற விடயங்களை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதே போல இந்த ஈரானினுடைய செயற்பாடுகள், ஈரான் க இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் தொடர்பிலும் ஈரானுடைய தலைமையை மிகவும் கடுமையாக பேசியிருந்தார்கள். இதற்கு நாங்கள் பதில் நடத்த வேண்டும் அல்லது பதில் தாக்குதல், பதில் நடவடிக்கைகளை வந்து நாங்கள் நடத்தணும் என்கின்ற அழுத்தங்கள் வந்து பிரயோகிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலினுடைய விசா வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது கடவுச்சீட்டை வைத்திருக்கவர்களுக்கு இந்த முஸ்லிம் நாடுகளிடையே சுற்றுலாத்துறைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்ற சில விஷயங்களும் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது உறுதிப்படுத்தல. சில நேரம் இன்று அல்லது நாளை என்ன முடிவுகள் பேசப்பட்டது என்பது தொடர்பில் தகவல்கள் வந்து வெளியாகலாம். எவ்வாறு இருப்பினும் இந்த இஸ்ரேலினுடைய விசா வைத்திருப்பவர்கள் அல்லது அந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஏனைய அரபு நாடுகளுக்கு உள்ள நுழைகிறதுக்கான தடை விதிப்பை நாங்கள் கூட்டாக ஒன்றிணைந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த அரபு லீக் மாநாட்டினுடைய முடிவுகள் எவ்வாறு மாறி இருக்கிறது. காசாவிலே ஒரு புறம் நெத்தன்யாகு பன்னிரெண்டாம் தேதி கடந்த பன்னிரெண்டாம் தேதி முழுமையான கிழக்கு கரையை தன்னுடைய கைவசப்படுத்த போவதாக சொல்லி இருக்கிறார். அங்கே மூவாயிரம் இஸ்ரே இஸ்ரேலிய குடியேறிகளை குடியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக அவர் அங்கு சென்று பார்வையிட்ட தொடர்பில் கூறியிருந்த விடயம் தொடர்பிலும் பரவலாக பேசப்படுகிறது. எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேல் என்பது ஒரு அத்துமீறிய நாடு, அத்துமீறிய செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாடு என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. எனவே அந்த விவகாரத்தில் பேச்சுவார்த்தைகள் பேசுபொருள்கள் நட இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்கின்ற ஒரு முடிவினை அரபு லீக் எடுத்திருக்கிறது. இன்னும் நிறைய விடயங்களை வந்து நாங்கள் தடை செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து பேசி இருக்கிறாங்க. பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். இதே போல் இஸ்ரேல் தாக்கி எட்டாவது நாடு அப்படின்னு சொல்லி நான் சொன்னனால எட்டு அல்லது ஒன்பதாவது நாடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுவரைக்கும் தாக்கப்பட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தார், பலஸ்தீன், காசாவினுடைய மேற்கு கரை, Gaza, Lebanon, Syria, Iran, Iraq, Tunisia, Yemen ஆகிய நாடுகளுடன் அடங்கலாகத்தான் இப்பொழுது கத்தார் மீதிலும் இஸ்ரேல் கை வைத்திருக்கிறது. அமெரிக்கா இந்த விவகாரத்திலே அமைதியாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு அறிவிக்காமல் இஸ்ரேல் எந்த செயலையும் செய்யாது என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. எனவே ஹமாஸை அழிக்கிறோம் என்று சொல்லிதான் பலஸ்தீன் மீதும் அவர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இதே போல இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட அறுபத்து மூவாயிரம் பேர் வந்து கொல்லப்பட்டிருந்தாங்க. இப்போ ஒரு ஒரு நாடுகளாக இஸ்ரேல் கை வச்சுட்டு வருது. எங்கே போயிட்டு சிக்க போகிறாங்க, எங்கே போயிட்டு மாட்ட போகிறாங்கன்றது வந்து தெரியாமல் இருக்கிறது. எனவே மிக விரைவில் இந்த முஸ்லீம் நாடுகள், அரபு லீக் நாடுகள் ஒன்றிணைந்து இந்த விவகாரம் தொடர்பில் முக்கிய தீர்மானங்களை மேற்கொள்ளணும், பேசுபொருளாக இருக்கணும் என்கின்ற ஒரு விடயத்தில் மக்கள், உலகளாவிய ரீதியை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அங்கங்கே இஸ்ரா இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், பே பேரணிகள், போராட்டங்கள் பல நாடுகளில் வெடித்து கொண்டுதான் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய செயலை வன்மையாக கண்டித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த விவகாரம் இப்பொழுது ஒரு உலக விவகாரமாக மாறியிருக்கிறது. எனவே அண்மையில் கூட ஐரோப்பிய யூனியனில் வந்து பலஸ்தீனம் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை ஐரோப்பிய யூனியனில் முன்வைக்கப்பட்டு அதற்கான வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே பலஸ்தீனை இவ்வாறு ஏற்றுக்கொள்ளணும் என்கின்ற ஒரு கருத்து உலகளாவிய ரீதியிலே வருகிறது. எனவே ஒரு நாடு இல்லாத ஒரு குழுவினருக்கு நாட்டினுடைய ஒரு பகுதியில் அல்லது குடியேறுவதற்கு அனுமதி கொடுத்து இன்று தன்னுடைய நாட்டையே இழந்து அதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணக்கருக்களை பிரதிபலிக்கக்கூடிய உலக நாடுகளினுடைய போராட்டங்கள் எடுத்துக்காட்டாக அமைகிறது. எனவே இது தொடர்பில் தொடர்ச்சியாக பேசலாம். இன்னும் ஒரு நோ டாபிக்கினூடாக உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.